அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி இருந்தால் போதும் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு. எங்கள் ஊர்லலாம் ஈவினிங் டைமில் நல்லா மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க. இந்த டைமில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியை எடுத்து நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேங்க. ஊறினதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி கல் மண் இல்லாத எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்ல ஒரு நைஸான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம நல்லா நைஸாக அரைச்சா தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும் இந்த ஸ்நாக்ஸு. பாருங்கள், நீங்கள் கையால் ஒரு ஸ்பூனாலே எடுத்து இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதோடய ஒரு உருளைக்கிழங்க நாலாக கட் பண்ணி நான் வந்து வேக வச்சு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அந்த அரைச்ச மாவோடையே அந்த உருளைக்கிழங்கை கையால் லேசாக நீங்கள் வந்து மேஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கா போட்டாலே சரியாக இருக்குங்க. நல்லா போட்டு இப்போ ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு நம்ம இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு மாவோடு அதை சேர்ந்து வரும்போது உங்களுக்கு திக்னஸ் கரெக்டாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து சேர்த்துட்றேங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸ்பூனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து இதில் சேர்க்குற பொருள் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அரிஞ்சு நம்ம வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையை கொஞ்சமாக ஒரு கொத்து சேர்த்துக்கிட்டு உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சுன்னு அந்த டேஸ்ட்டே மாற்றி விட்டுரும் நமக்கு. கையாலேயே நல்லா அந்த மாவோட அந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தெரியுமா இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு காஃபியோடு நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக இருக்கும் ஒரு ஈவினிங் டைமு. கையால் நம்ம எடுத்து போட்டால் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நீங்கள் கையால் எடுத்து போடுறதை விட நீங்கள் ஒரு ஸ்பூனால் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்து போடலாம், சரியாக வரும் நமக்கு. இப்போ எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துருங்க. நம்ம நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து சேர்க்கணும். உடனே நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நல்ல ஒரு பொன்னிறமாக நம்ம வந்து ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து பொரித்து எடுத்துருங்களேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் தெரியுமா. இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி நீங்கள் வந்து தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து எதுவுமே செய்யலைங்க. சூடாக செஞ்ச உடனே எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்க எங்கள் வீட்டில். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல பஃபியாக கொஞ்சம் கூட நமக்கு வந்து எண்ணெய் இழுக்காது, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த வெங்காயத்தோடலாம் சேர்த்து சாப்பிடும்போது டக்குன்னு இந்த மாதிரி நம்ம வந்து மழை பெய்கிற கிளைமேட்லலாம் ஏதாவது சூடாக சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நம்ம கடையில் போய் வாங்காத வீட்லேயே இந்த மாதிரி நம்ம வந்து இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் நமக்கு வந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதே மாதிரி இருக்கிறதும் இன்னும் ஒரு பேட்ச் வந்துச்சு. செகண்ட் பேட்சும் அதே மாதிரி நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி நிறைய டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து நிறைய போட்டிருக்கேங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக இருக்கும். இதுவும் நல்ல சூப்பராக இருக்கும் தெரியுமா.
அவ்வளோதாங்க. இதையும் எல்லாத்தையும் ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு நம்ம சூடாக ஒரு காஃபியோடு நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் டைமை ஃபுல்ஃபில்லாக நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்துகிட்டேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் எடுத்து கையால் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாகவும் முறுமுறுன்னு கலகலன்னு இருந்துச்சு தெரியுமா? பாருங்கள், இப்போ எடுத்து நான் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சூடாக எடுத்து நீங்கள் எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் செய்யும்போது சாப்பிடும்போது சூப்பராக தானே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.